Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆன்மீக தகவலை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நான் எங்கள் வீட்டில் என்ன பரிகார முறையும் எப்படி சாமி கும்பிட்ருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஆடி இரண்டாவது வெள்ளி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பரிகாரம் செஞ்சுருக்கேன். முதல் வெள்ளிக்கிழமையை கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் வந்து ஒரு பரிகாரம் செஞ்சுருக்கேன். அதை நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா சஷ்டியோடு சேர்ந்து வந்திருக்குது. அதனால் முருகப்பெருமானுக்குமே வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள் இன்றைக்கி. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து அம்மனுக்கு வந்து வேப்பலை கிடச்சிருக்கு, வேப்பலை வச்சுருக்கேன். இங்கே வராகி அம்மனுக்குமே வந்து நெய்வேத்தியமாக வந்து மாதுளை பழமும் அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மனுக்கு வந்து இங்கே விளக்கு வச்சுருக்கேன். இங்கே நம்ம முன்முதல் கடவுளான விநாயகர் பெருமானுக்குமே இங்கே விளக்கு வச்சுருக்கேன். ஏன்னா அவரை கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்மளுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லா தெய்வத்துக்குமே வந்து விளக்கு வச்சுருக்கேன். கீழேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து குபேரருக்குமே விளக்கு வச்சுருக்கேன். அதே போல் நம்மளுடைய முன்மதர் கடவுள் ரெண்டு பேருமே வந்து அங்கே, அதாவது வந்து இவங்க வந்து எருக்கும் விநாயகர், எருக்கும் விநாயகருமே இந்த மாதிரி வந்து தானியத்தில் ஒருத்தரை வந்து நெல்லுலையுமே வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன், பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அவருக்குமே வந்து ஓம் விளக்கு வச்சுருக்கேன். இங்கே புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஓம் வேல் போட்ட மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாச்சுமே புதுசாக நான் வாங்கி இப்போ என்னுடைய பூஜை அறையில் வச்சுருக்கேன். அவருக்கு என்ன நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன் அப்படின்னா சிகப்பு அவல் வந்து நெய்வேத்தியமாக அவருக்கு ஒரு வெள்ளி கிளாஸில் வச்சுருக்கேன். இன்றைக்கி இவருக்கு இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்குது இல்லையா, அதனால் வந்து அவருக்கு இந்த மாதிரி வந்து அலங்காரம் பண்ணி அவருக்குமே நெய்வேத்தியமே படைச்சாச்சு. கீழே வந்து போயிடலாம். கீழே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். கீழேயும் எப்பயும் போல் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு வந்து ஒரு விளக்கு வச்சுருக்கேன். இங்கே இரண்டு குத்து விளக்கு வச்சுருக்கேன். குத்து விளக்கு நான் சொல்லியிருக்கேன், எல்லா பதிவிலுமே சொல்லியிருக்கேன். இந்த ஆடி மாதம் முழுவதுமே குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குத்து விளக்கில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 தேவியர்கள் குடிக்கொண்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ஆடி மாதத்தில் குத்து விளக்கு இல்லாமல் வழிபாடு செய்யவே கூடாது. கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றி வைங்க. மகாலட்சுமியும் அம்சமும் கூட. ஏன்னா 3 தேவியர்கள் அதில் குடிக்கொண்டிருக்கிறதுனால ஒரு சில ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும்.
இங்கே அதே மாதிரி தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால உப்பு மாற்றிருக்கேன். ஏன்னா மகாலட்சுமியோடைய அம்சம் இல்லையா, அதனால் உப்பு மாற்றிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் சொம்பும் வந்து இன்றைக்கி வந்து மாற்றிருக்கேன். ஏதாவது அந்த சொம்பை வச்சுருந்தது ரொம்ப சின்னதாக இருக்கனால குலதெய்வம் சொம்பு வந்து பெருசாகவே வச்சாச்சு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எப்பயும் போல் பூ அலங்காரங்கள் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்ம வாங்கியிருக்கிற ஸ்டாண்டில் வந்து இந்த வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்டாண்டு வீடியோவும் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. நான் வந்து அந்த பர்ச்சேஸ் பண்ண வீடியோஸை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். பெருமாளுக்குமே இங்கே அலங்காரம் பண்ணியிருக்கேன். இப்படி தான் இன்றைக்கி நம்மளுடைய பூஜை அறையை வந்து இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருக்கோம். பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து ஒரு கிளாஸ் பவுலில் வந்து ஒரு உருளியை நானே ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா உருளியுமே பார்த்தேன், அந்த உருளி வந்து என்னுடைய பூஜை அறைக்கு கரெக்டாக செட் ஆகலை. ஏன்னா ரொம்ப சின்ன பூஜை அறையான்றதுனால உருளி வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கிறது மங்களகரமான ஒரு விஷயம். அதனால தான் சரி நான் வந்து நமக்கு வந்து கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுல் இருக்கும் இல்லையா, அது வந்து புதுசாக நான் வாங்கியிருக்கேன். வாங்கி இந்த மாதிரி வந்து பூ அலங்காரம் பண்ணி உருளி வச்சாச்சு. நம்மளுடைய பூஜை அறையே வந்து பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்குது. எப்பயும் போல் பாவை விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஸ்வர்யமான கோலமும் போட்டு வச்சுருக்கேன். இங்கே எப்பயும் போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்வேத்தியம் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து கல்கண்டு பாயாசம் அதை வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சங்குலையுமே வந்து பச்சரிசி நிரப்பி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும் பொழுது தெய்வங்கள் அந்த இடத்துல வாசம் செய்வார்கள். பூஜை நிறைவு படுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கடுத்தது முக்கியமாக வந்து நான் இன்றைக்கி ஒரு பரிகாரம் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த ஆடி இரண்டாவது வெள்ளியில் இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பணப்பெருக்கம் அதிகம் வரும். கண்டிப்பாக இது வரும். அதனால தான் இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து செராமிக் பவுலோ இல்லை கண்ணாடி பவுலோ இல்லை உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா காஃபி டீ குடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிளாஸ் செராமிக்கில் இருந்துச்சுன்னா கூட போதும். அது மாதிரி இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து யூஸ் பண்ணதாக இருக்கக்கூடாது, புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பவுலை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது 2 கைப்பிடி அளவு வரா மாதிரி உப்பை வந்து அதில் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அந்த உப்பில் என்ன வைக்கணும் அப்படின்னா உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாலட்சுமியோடைய அம்சம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியதே உப்பில் தான். அதனால் கண்டிப்பாக பூஜை அறையில் உப்பு வச்சு நீங்கள் வந்து எப்போதுமே சாமி கும்பிடலாம், ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து நல்லா உப்பு வந்து நிறச்சிருக்கேன். அந்த உப்பு வந்து அதுக்கு மேலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இதுக்கு மேலே 101 ரூபா நாணயம், அதாவது வந்து காசு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பூ வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா விரலி மஞ்சள் வச்சுருக்கேன். இங்கே புதுசாக ஒரு கண்ணாடி, கண்ணாடி முன்னாடி எதை வைக்கிறோமோ அதை பிரதிபலிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வழிபாடுக்குன்னே ஒரு கண்ணாடி வாங்கிக்கோங்க. யூஸ் பண்ண கண்ணாடியாக இருக்கவே கூடாது. கண்டிப்பாக கண்டிப்பாக வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடியோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்க கண்ணாடியோ கண்டிப்பாக வைக்கவே வைக்காதீங்க. அது கிழக்க பார்த்தோ இல்லை வடக்க பார்த்தோ இந்த மாதிரி கண்ணாடியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து இந்த உப்புக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. இதில் என்ன வச்சுருக்கேன்னா மகாலட்சுமியோடைய டாலர், இந்த மாதிரி டாலரோ இல்லை உங்ககிட்ட வெள்ளியோ இல்லை ஏதோ யூஸ் பண்ண தோடு அந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒன்று அந்த இடத்துல வச்சுருங்க. வச்சு இந்த மாதிரி இந்த கண்ணாடி வந்து அது வந்து பிரதிபலிக்கிற மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட்டிப்பாகவே பிரதிபலிக்கும். கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா இது ஆடி மாதன்றதுனால பின்னாடி வேப்பலையும் வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அம்மன் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை தானே நம்ம வந்து வணங்கி இதை கேட்குறோம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ஆடி வெள்ளி இல்லை உங்களுக்கு இந்த வருடத்திற்குள்ள முடிவுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம், இந்த பரிகாரம் தான் இந்த ரெண்டாவது, அதாவது ஆடி இரண்டாம் வெள்ளியில் நான் செஞ்சிருக்கிற பரிகாரம். அதாவது வந்து முதல் வெள்ளியில் என்ன பண்ணியிருக்கோம், இரண்டாவது வெள்ளியில் என்ன பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த ஆடி வெள்ளின்றது ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து இன்னைக்கு சஷ்டியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னமும் விசேஷம் கூட. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரெட்டிப்பாகவே இந்த கண்ணாடி மூலியமாகவே உங்களுக்கு பிரதிபலிக்கும், கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. எப்பொழுதுமே கடனில் இருப்போம், நம்மக்கிட்ட பணம் தங்கவே தங்காது. என்கிட்ட வெள்ளி இல்லை கோல்டு இல்லை நினைக்கிறவங்க கூட பரவாயில்லை, வெறும் சந்தனத்தை கூட அந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த மாதிரி வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரெட்டிப்பாகவே வந்து பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல இருந்து எந்த மூலையில இருந்து வருதுன்னு நமக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செஞ்சவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன் அடைஞ்சிருக்காங்க. நானுமே பயன் அடைஞ்சதுனால தான் இந்த அதாவது இந்த பரிகாரத்தை நான் செஞ்சிட்ருக்கேன். அதாவது வந்து ஆடி வெள்ளியில் வந்து அம்மன் கிட்ட என்ன நம்ம கேட்குறோமோ அதை வந்து அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதுதான் ஐதீகமும். அதனால் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து மஞ்சள் கிழங்கு வைங்க. ஏன்னா மகாலட்சுமியோடைய அம்சமே மஞ்சள் கிழங்கு. அதனால் மஞ்சள் கிழங்கு வைங்க. அதில் குங்குமம் கொஞ்சமாக இட்டு வைங்க.
இந்த மாதிரி வச்சு ஒரு நாள் முழுக்க இது வந்து உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். அடுத்த நாள் வந்து நீங்கள் எப்பயும் போல் அந்த உப்பை வந்து கால் மிதிப்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பை வந்து சமுத்திரம் இருந்தால் கரைச்சிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல தண்ணியில் கூட கரைச்சிடுங்க. இந்த கோல்டை எடுத்துருங்க. கோல்டை எடுத்து நீங்கள் வந்து பீரோவில் எப்பயும் போல் வச்சுருங்க. இந்த காசை வந்து கேஷ் பாக்ஸ் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வச்சுருங்க. இது மாதிரி நீங்கள் இந்த மஞ்சள் கிழங்கையும் எடுத்துருங்க. இதையெல்லாம் எடுத்துட்டு இந்த கண்ணாடியை நீங்கள் பூஜை அறையில் கூட வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் இந்த பரிகாரம் இந்த ஆடி இரண்டாவது வெள்ளியில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோட்டீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். கோட்டீஸ்வர யோகம் கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து பண வரவு எந்த வகையிலையாவது வந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து இந்த பரிகாரத்தினுடைய ஐதீகம். இப்படி தான் நான் இன்றைக்கி இரண்டாவது ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை இப்படி தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு நல்ல பலன் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஆடி வெள்ளிக்குள்ளே உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்படி தான் என்னுடைய பூஜையை நிறைவுபடுத்தியிருக்கேன். இரண்டாவது வெள்ளிக்கிழமை பூஜையை நிறைவுபடுத்தியிருக்கேன். அதாவது வந்து முதல் வெள்ளிக்கிழமை பூஜையும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இரண்டாவது வெள்ளிக்கிழமையும் இப்படி தான் நான் நிறைவுபடுத்தியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.